ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புதுசாக E SEVAI MAIYAM அப்படி இல்லைன்னா COMPUTER CENTER எப்படி ஆரம்பிக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பிஸ்னஸ் யார் யாரெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிற எல்லாருமே செய்யலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, எந்த இடத்துல ஆரம்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்கு, தாலுக்கா ஆஃபீஸ், பஞ்சாயத்து ஆஃபீஸ், பத்திரப்பதிவு ஆஃபீஸு, கோர்ட்டு, இந்த மாதிரி இடத்துல ஆரம்பிக்கலாம். ஸ்கூல் இடத்துல ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்கூல் கஸ்டமர் மட்டும்தான் கிடைப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வில்லேஜ் சைடில் இருக்கிறீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டருக்கு எந்த ஒரு E SEVAI மையமும் இல்லை அப்படின்ற இடத்துல ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லா போகும். அடுத்ததாக நம்ம எதை பற்றி பார்க்கலான்னா, ரொம்ப முக்கியமானது இன்வெஸ்ட்மெண்ட்டு. இது வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பேசிக்காக தேவைப்படுறது வந்து ஒரு பிசி செட்டப்பு, பிரிண்ட்ரு, ஒரு சின்ன லேமினேஷன் மிஷின் இருந்தால் நமக்கு வந்து பேசிக்காக இந்த பிஸ்னஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பிசி வந்து பார்த்திங்கன்னா செகண்ட்ஸில் வாங்கின மானிட்டரோடு எனக்கு வந்து 15,000 ஆச்சு. பிரிண்ட்ரு அதே 14,000 ஆச்சு. நான் யூஸ் பண்ணுறது கெனான் 3010. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜெராக்ஸு, கலர் ஜெராக்ஸு, இது print out, plus photo, passport size photo எல்லாமே இதில் ஒரே மிஷினில் எடுத்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதர செலவு வந்து ஒரு 5,000 ஆகும். இந்த இதர செலவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு A4 sheet, photo sheet, lamination, A4 size lamination plus ID card size போடுற லேமினேஷன்லேருந்து எல்லாமே இதிலே வந்துடும். வந்து பார்த்திங்கன்னா இடம் கடை வாடகையும் இதுவும் சேர்த்தலை. இது வந்து இடத்துக்கு பொறுத்து மாறுபடும். நெக்ஸ்ட்டு இதில் என்னென்ன சர்வீஸ் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜெராக்ஸு, ரெண்டாவது அடுத்தது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பிடிச்சி தரலாம். இப்போ பேங்க்கு இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம ஷாப் இருந்துச்சுன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அடுத்தது ஆதார் மூலிமா வந்து நம்ம வந்து பணம் எடுத்து தர்றது. இது வந்து AEPSன்னுவாங்க. இது மூலிமா வந்து பணம் எடுத்து தந்தாங்கன்னா 1000க்கு 10 ரூபா கமிஷன் வாங்குறாங்க. ஏரியாவை பொறுத்து 15லேருந்து 20 ரூபா வரையும் வாங்குறாங்க.
அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசின் நலவாரிய பதிவு செய்யலாம். நலவாரியம் பதிவுனா கட்டுமான சங்கத்தில் வந்து பதிவு செய்து தரலாம். ரினிவல், அவங்களுக்கு வந்து கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, உறுப்பினர் இறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இறப்பு நிதி, இந்த மாதிரி வந்து நம்ம அப்ளை பண்ணி தரலாம். அப்புறமா தமிழ்நாடு அரசின் பொது விநியோக திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்டு பேர் நீக்கிறது, பேர் நீக்கலாம், பெயர் சேர்த்துறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முகவரி மாற்றலாம், கடை மாற்றுறது, அப்புறம் புதுசாக பதிவு பண்ணுறது, இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணி தரலாம். அடுத்தது இபியில் வந்து பார்த்திங்கன்னா பில் பேமெண்ட் பண்ணலாம், நியூ கனெக்ஷனுக்கு அப்ளை பண்ண. அதுக்கப்புறம் இபி கனெக்ஷன் வந்து பெயர் மாற்றுறது, அக்ரிக்கு வந்து மோட்ரு சர்வீஸ்னுவாங்க, அதுக்கு அப்ளை பண்ணலாம், அதுக்கு இருக்கிற பெயர் மாற்றம், இந்த மாதிரி வந்து பண்ணித்தரலாம். அடுத்தது வந்து தாட்கோவில் வந்து லோன் அப்ளை பண்ணலாம். PVC card வந்து நம்ம பிரிண்ட்டு போட்டு தரதில் வந்து ஒரு கார்டுக்கு 100 ரூபான்ட்டு வரும். நம்ம ஏரியாவை பொறுத்து பார்த்திங்கன்னா அது 1, 2 வருவாங்க. இந்த மாதிரி நிறைய சர்வீஸ் இருக்குது. அதாவது இது வந்து இ சேவை ஐடி வச்சுங்கிறவங்களுக்கு மட்டும்தான் பண்ண முடியுமானா அப்படி எதுவும் கிடையாது. முக்கியமான எல்லா சர்வீஸும் பார்த்திங்கன்னா ஓப்பன் போர்ட்டல்லையும் நம்ம பண்ணலாம். இது என் அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். எப்படி மாதம் 45,000 சம்பாதிக்கலான்னா, நாம் வந்து நம்ம சர்வீஸ் வந்து குவாலிட்டியாகவும் கஸ்டமருக்கு வந்து கரெக்டான நேரத்துலையும் பண்ணி தந்தாங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து இப்போ எந்த ஒரு சர்வீஸ் வந்தாலும் நம்ம கிட்ட தான் வாங்குவாங்க. என்னை பொறுத்த வரையும் ஃபஸ்ட்டு அதிகமாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் ஒரு பிசி, ஒரு பிரிண்ட்ரு, ஒரு சின்ன லேமினேஷன் மிஷினை வச்சு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் நிறைய கற்றுக்கின பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஷாப்பை வந்து விரிவுபடுத்தலாம். ஸ்டார்டிங்கே அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணிவிட்டு இல்லை ஒரே தெருவில் 4-5 கடை இருக்கும்போது திரும்பவும் அந்த நாம் ஒன்று போய் புதுசாக அந்த இடத்துல ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த தொழிலை வந்து ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது. அதே மாதிரி நம்ம ஷாப் வைக்கிற இடம் வந்து கரெக்டான லொக்கேஷன் வந்து சூஸ் பண்ணி வைக்கணும். இது வந்து எல்லோரும் இருக்குது அந்த இடத்துல நாமளும் போய் வச்சு சம்பாதிக்கலான்னா கண்டிப்பாக சம்பாதிக்க முடியாது. அதனாலே பார்த்திங்கன்னா இந்த மேக்ஸிமம் ப்ரௌசிங் சென்டர் இல்லாத ஏரியாவிலையோ பார்த்து கடையை வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதிகபட்சம் ஏர்ன் பண்ணலாம். இனிமேல் நம்ம சேனலில் கண்டினியூவாக வீடியோ வரும். ஜாப்பும் இ சேவை சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டும் உடனுக்குடன் இந்த சேனலை வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.